ஒரு வருத்தமான செய்தி. அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு போயிருந்த விமானம் அகமதாபாத் ஏர்போர்ட் பக்கத்துலேயே இன்றைக்கி விபத்துக்குள்ளாக இருக்குது. இந்த விமானத்தில் 242 பேர் பயணிச்சிருக்காங்க. இதில் 129 பேர் இந்தியர்கள், 53 பேர் பிரிட்டிஷ்காரங்க, ஒரு கெனேடியன், இன்னும் 7 பேர் போர்ச்சுகீஸ். அன்ஃபார்ச்சுனேட்டானது இந்த இன்சிடெண்ட்டில் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க போன்ற தகவல் இன்னும் தெரிவிக்கப்படலை. நமக்கு கிடைச்சிருக்க டேட்டா பிரகாரம் இதில் 2 பேர் பைலட்டு, 10 பேர் கேபின் க்ரூ, மீதி 230 பேர் பேசஞ்சர்ஸ். இந்திய நேரப்படி மதியம் 1:30 மணிக்கு கிளம்பின இந்த ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்திலேயே கீழே விழுந்திருக்கு. விபத்துக்கான காரணங்கள் இன்னும் தெளிவாக தெரியல. ஒன்று, பைலட்டோட அஜாக்கிரதை. ரெண்டாவது, பறவைகள் எதுவும் ஃப்ளைட்டோட இன்ஜினில் அடிபட்டுச்சான்னு தெரியல. ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய ரெக்கைகள் இருக்குல்ல, டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு மிக முக்கியமானதில் என்ஜினுக்கு அடுத்தபடி அந்த ஃப்ளாப்பு, அந்த ரெக்கைகளுக்கும் பங்கு உண்டு. இந்த ரெக்கைகள் லிஃப்ட் பண்ண ட்ரை பண்ணாமல் அது இது ஃபெயில் பண்ணிடுச்சா அப்படிங்கிறது தான் இங்கே மூணாவது கேள்வி. நான்காவது முக்கியமான விஷயம் பராமரிப்பு. இந்த ஃப்ளைட்டு இன்றைக்கி டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி சரியானபடியாக டெஸ்ட் பண்ணாங்களா? ஏன்னா ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுதுன்னா அது கிளம்புறதுக்கு முன்னாடி இன்ஜினியரிங் டீம் செக் பண்ணும், பைலட்ஸும் செக் பண்ணுவாங்க. ஒரு ஃப்ளைட்டுன்னு எடுத்தீங்கன்னா அது கான்சோலே ரொம்ப பெருசு, அதில் ஏகப்பட்ட இண்டிகேட்டர்ஸ் இருக்கும். எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் அவங்க ஒரு ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ணுறாங்க. இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிடுச்சு, நல்லா மேலே டேக் ஆஃப் ஆகிடுச்சு. டேக் ஆஃப் ஆனது பிறகு ரொம்ப நேரம் அதால் சஸ்டெயின் பண்ண முடியல. அதாவது 825 ஃபீட் வரைக்கும் மேலே போயிட்டு சடனாக அங்கேருந்து தான் கீழே விழுந்திருக்கு. அதனால் பைலட்டோட அஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இயந்திர கோளாறாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். கிராஷ் ஆகிறதுக்கு முன்னாடியே பைலட் வந்து மேடே கால் கொடுத்துருக்காரு. மேடே கால்னா ஆபத்து, மேடே மேடே மேடேன்னு வாங்க. மேடேன்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டில் ஏதோ பிரச்சனை தான் அர்த்தம். ஸோ இந்த மேடே கால் அவர் கொடுக்குறாரு. பட் என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லாம் முடிஞ்சு போயிடுது. சமீபத்தில் தான் ஏர் இந்தியா டாடா கையில் போச்சு. ஸோ இது அரசாங்கத்தோட கவனக்குறைவு, அரசாங்கம் சரியாக கவனிக்கல அப்படிங்கிறது மாதிரி சொல்ல முடியாது. ப்ரைவேட்டைஸ் ஆன ஒரு நிறுவனம் தான் ஏர் இந்தியா இப்போது. அதாவது தனியார் நிறுவனமான டாட்டாவோட கையில் தான் இப்போ ஏர் இந்தியா இருக்குது. இந்த விமானம் விமான தளத்திலிருந்து ரொம்ப தூரம் போகல. இந்த விமான தளத்தோட எல்லையிலேருந்து கொஞ்சம் தூரம் மேலே போன உடனே கீழே இறங்கி விழுந்திருக்கு. அதாவது மக்கள் வாழ்கிற குடியிருப்பு பகுதியில் விழுந்திருக்கு. அகமதாபாத்தில் இருக்கிற பிஜி மெடிக்கல் காலேஜோட ஸ்டூடெண்ட்ஸ் ஹாஸ்டல் மேலே தான் இது விழுந்திருக்கு. விமானம் விழுந்த உடனே வர அந்த தீப்பிழம்பும் அந்த கரும்புகையும் பார்க்கும்போது நிறைய பேர் இறந்து போயிருக்கான வாய்ப்புகள் தான் தெரியுது. ஆனாலும் நிறைய பேர் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதாகவும் நியூஸ் வந்திருக்கு. அதனால் முழுசாக 242 பேரும் இறந்துருப்பாங்கன்னு தோணல, கொஞ்சம் பேராச்சும் இருந்து பொழைச்சிருப்பாங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. போயிங்கோட 787-8ங்கிற மாடல் தான் இப்போ விபத்துக்குள்ளே இருக்குது. இந்த 787-8ங்கிறது ஒரு ஃபெயிலியர் மாடல்லாம் கிடையாது. மக்கள் ரொம்ப கிட்டத்தட்ட 2004 மார்க்கெட்டுக்கு வந்த இந்த மாடல் பெரும்பாலும் ஏர்லைன்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல் தான் இது. சமீபத்தில் தான் ஒரு நியூஸ் பார்த்தேன். பஞ்சாப்லேருந்து லண்டனுக்கு போன ஏர் இண்டியா விமானத்தில் தண்ணி ஒழுகிச்சு, மழை பெய்யும் போது தண்ணி வந்துச்சு, அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்துச்சு. ஏன்னா நம்ம ஊர் கவர்மெண்ட் பஸ்ஸாக மழை பெஞ்சா உள்ள தண்ணி விழுகிறதுக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு நியூஸ். அப்பயே தெரிஞ்சு ஏர் இண்டியாவோட தரம். இப்போ ரீசெண்டாக அக்டோபரில் ஒரு ஏர் இண்டியா ஃப்ளைட்டு திருச்சியிலேருந்து ஷார்ஜா கிளம்பி போச்சு. அந்த ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆன பிறகு ஏதோ மெக்கானிக்கல் இஷ்யூ வந்த பிறகு ஒரு 2 ஹவர்ஸ் மேலேயே ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தாங்க. ஏன் ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்கன்னா, ஃப்ளைட்டில் இருக்க அந்த ஃபியூல் குறைஞ்சா மட்டும்தான் நீ லேண்ட் ஆக முடியும். ஸோ ஃபியூலை குறைக்கிறதுக்காக ரொம்ப நேரம் சுற்றிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆச்சு அந்த ஃப்ளைட்டு. அந்த பைலட்டு அந்த சுச்சுவேஷன் ப்ரில்லியண்ட்டாக ஹேண்டில் பண்ணதுனால அதில் இருந்த பேசஞ்சர்ஸ் கிட்டத்தட்ட 100 140 பேசஞ்சர்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்க. அதில் அவங்க தப்பிச்சிட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, ஏர் இண்டியா ஃப்ளைட்டில் இந்த மாதிரி டெக்னிக்கல் இஷ்யூஸ் வர்றது, தண்ணி விழுகிறது, ஃப்ளைட்டில் மெக்கானிக்கல் இஷ்யூஸ் வருது, லேண்டிங் கியர் சரியாக லான்ச் ஆகலைன்னு சொல்கிறது, இப்படின்னு நாளுக்கு நாள் ஒவ்வொரு நியூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. 2020 ஆகஸ்ட்லேயும் கோழிக்கோடில், அதாவது துபாயிலேருந்து கோழிக்கோடு வந்த ஒரு ஏர் இண்டியா ஃப்ளைட்டு கிராஷ் ஆச்சு. அதிர்ஷ்டவசமாக ஒரு 110 பேசஞ்சர்ஸ் தப்பிச்சிட்டாங்க. பட் ஒரு 19 பேர் இறந்தாங்க. அந்த ஃப்ளைட்டும் ஏர் இண்டியா தான். ஃப்ளைட் கிராஷ் ஆகுது, டெக்னிக்கல் ஃபெயிலியரு அப்படின்னு எதை எடுத்தாலுமே முக்கால்வாசி ஏர் இண்டியாவாக தான் இருக்குது. இவங்க என்ன மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல, என்ன செக் பண்ணுறாங்கன்றது தெரியல. சரி, கவர்மெண்ட் கையில் இருக்கும்போது எல்லா பிரச்சனையும் நடந்துச்சு, இப்போ ப்ரைவேட் ஆகிடுச்சு. 2022லேருந்து டாடா கையில் தான் இருக்குது ஏர் இண்டியா. அப்படி 2022லேருந்து வந்த பிறகு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும்போது அது ப்ரைவேட்டாக இருந்தால் என்ன, பப்ளிக்காக இருந்தால் என்ன, எப்போவுமே சரி நம்ம நாட்டில் ஒரு அலட்சியம் இருக்குது. 150 கோடி பேர் மக்கள் இருக்கோம், 250 பேர் செத்தா என்ன, 11 பேர் இடிபாட்டில் செத்தா என்ன, எல்லாம் ஒன்று தான் பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அலட்சிய மனப்பான்மையோட தான் இருக்கோமான்னு தெரியல. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் மற்ற நாடுகளையும் நடக்குது, ஆனால் எப்போ தான் நடக்குது. இந்த மாதிரி அடிக்கடி நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் எனக்கு கண்ணுக்கு தெரியல. ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுற எல்லாருக்குமே ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போது, லேண்டிங் ஆகும்போது ஒரு சின்ன ஜெர்க் இருக்கும். அதாவது ஃப்ளைட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது டர்புலன்ஸ்னு சொல்லுவாங்க. ஃப்ளைட் கொஞ்சம் அப்படியே ஷேக் ஆகும். அப்போல்லாம் நமக்கே ஒரு மாதிரி பயம் இருக்க தான் செய்யும். ஸோ இந்த ஃப்ளைட் ட்ராவலுங்கிறது சேஃப் கிடையாது. 1% ஆஃப் சர்வைவல் ரேட் தான். எவ்வளோ கண்காணிப்போட எவ்வளோ கண்ணுங்கருத்தமாக இந்த வேலையை பார்க்கணும். இது ரொம்ப அலட்சியமாகவோ ஏதோ பண்ணணுமேனு சொல்லி பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி சம்பவம் நடக்குதான்னு தெரியல. ஏன்னா ஏர் இண்டியாவில் மட்டும் தான் இது அதிகமாக நடக்கிறது தான் என்னுடைய பெரிய கவலை. மீன்வாயில் இந்த விபத்தில் பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் உயிரோடு திரும்ப வரணுங்கிறது தான் எல்லாருடைய பிரார்த்தனையும். இதுக்கு மேலே வரக்கூடிய தகவல்களை கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் இந்த சேனல் அப்டேட் பண்ணுவோம். பாய்.